ஹாய், இன்றைக்கி ருமாலி ரொட்டி அண்ட் பஞ்சாபி சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? மைதா எடுத்துக்கோங்க. அதில் சால்ட்டு, அதுக்கப்புறம் எவ்வளோ பால் வேணுமோ அந்தளவுக்கு பால், தண்ணிக்கு பதிலாக பால் ஆட் பண்ணி பிசைஞ்சு ஓரமாக வச்சுக்கோங்க. சைடில் சிக்கனில் chilli powder, Kashmiri chilli powder, மஞ்சள் தூள், உப்பு, எண்ணெய்லாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஆனியன், இதுக்கு முக்கியமாகவே கொத்தமல்லி தண்டு தான் தேவை, அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்க. சைடில் கொத்தமல்லி, கஷ் கசூரி மேத்தி, சீரகம் எல்லாமே நான் சைடில் இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயில் போட்டு அதில் பே லீஃப் போட்டுக்கோங்க. அப்புறம் ஆனியன், அப்புறம் கொத்தமல்லி தண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அது, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அப்படியே உள்ளே போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. ஆனியன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் சிக்கன் போடக்கூடாது, ஆனியன் ஒயிட்டாக இருக்கும் போதே போட்டுடணும். அதுக்கப்புறம் இங்கே நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க மசாலாவை பவுட்ரு பண்ணிக்கோங்க, ஏன்னா அதுதான் பஞ்சாபி கரம் மசாலா. அதுக்கப்புறம் நல்லா அந்த சிக்கன் வந்து ஆனியன் கூட நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி நல்லா குக் தண்ணிலாம் விட்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல அதை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ வாட்டர் வேணுமோ அவ்வளோ ஆட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக தான் கிரேவி பண்ணியிருக்கேன், நீங்கள் திக்காக வேணால் அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. தென் ஒரு டென் மினிட்ஸ்க்கு மூடி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலா எவ்வளோ வேணுமோ போட்டுட்டு நல்லா கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க, முடிஞ்சு போச்சு. இங்கே வந்து நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் பேனை வந்து உல்ட்டா பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் மேலே மீடியம் ஹீட்டில் லைட்டாக தண்ணி தெளித்து பார்த்தீங்கன்னா அதுவே தெரிஞ்சிடும். நம்ம நார்மல் தோசைக்கு ரெடி பண்ணுற மாதிரி தான். நல்லா ஃப்ளாட்டாக ரோல் பண்ணியிருக்க மாவு எடுத்து இதில் போட்டுருங்க. ஒரு சைடு அப்படி லைட்டாக பபிள் பபிளாக ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் டபுள் சைடு போடுங்க. இப்படி மாற்றி மாற்றி போட்டு நல்லா ப்ரௌன் ரெண்டு சைடுமே அங்கங்கே நல்லா சப்பாத்தி வேகிற மாதிரி இதுவும் நல்லா வெந்து வரும். அப்போ நல்லா ஃபோல்ட் பண்ணி ஹாட் பாக்ஸில் ஒரு கிளாத் போட்டு அதில் வச்சு கவர் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், ருமாலி ரொட்டி அண்ட் பஞ்சாபி சிக்கன் ரெடி. நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு.